இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்காக எங்களுடைய ஆசிரியர் தோழர் வெங்கடேஷ் ஆத்ரேயா.
ஒரு நீண்ட மாலை நேர கூட்டம். ஆனால் ஒரு சோர்வு தெரியல எனக்கு உங்களை பார்க்கும்பொழுது. எல்லாருமே இன்னும் ஆர்வமாக இருக்கிறீங்க. ஆகவே கேபி கவலைப்பட வேண்டாம், ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. நான் வந்து மூன்றாவது வட்டம் முப்பத்தி ரெண்டாவது வட்டம்லாம் சொல்ல போகிறது நேர இனிய மாலை வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய உரையை துவங்கலாம். புத்தகத்தை பற்றிய விஷயங்களை பல தோழர்கள் பேசியிருக்கிறாங்க, சிறப்பான அம்சங்களை சுட்டி காட்டிருக்கிறாங்க, இன்னும் செய்ய வேண்டியதையும் கூட சுட்டி காட்டிருக்கிறாங்க. நான் நர்மதாவை பற்றி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு அவங்கள முதல்ல பரிச்சயமானது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அவங்க நினைவு இருக்குமான்னு தெரியாது, ஒரு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அரங்க கூட்டத்தில் நான் இந்திய பொருளாதாரம் பற்றி பேசுகிறேன், அவங்க அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறாங்க. அப்போ யார் நர்மதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப திறமையாக அந்த கொடுக்கப்பட்ட பணியை அவங்க செய்து, அதுக்கு பிறகு நாங்கள் அந்த காமராஜர் அரங்கத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டீ கடையில் போண்டாவும் டீயும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ என்ன எது அவங்கள்ட்ட பேசுகிறேன். ஆனால் அடுத்து பார்த்தா பார்ட்டி சென்டரில் வந்து முழுநேர ஊழியராக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தாவுதல். அதாவது நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் ஒரு வலுவான படிப்பு கொண்டிருக்கக்கூடிய, திறன்களை கொண்டிருக்கக்கூடிய நர்மதா போன்ற ஒரு நபர் இந்தியாவிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இதே போல பன்மடங்கு ஊதியம் பெற்று வாழ்ந்திருக்க முடியும். அது வேண்டாம், நான் வந்து மக்களுக்கு பணியாற்ற விரும்புகிறேன் என்று உறுதியான முடிவெடுத்தது அனைவரும் பாராட்ட வேண்டிய ஒரு முடிவு. அங்கதான் நான் நர்மதா பார்க்குறேன். அந்த முடிவுல மகிழ்ச்சியான முடிவாக அவங்க எடுத்திருக்கிறாங்க. எடுக்கலாமா வேண்டாமா என்றெல்லாம் மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய இயல்பான அந்த தயக்கங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் தகர்த்து உடைச்சிட்டு நான் இதான் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சேர்றாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணி ஆவண காப்பனா கூட தொடர்ந்து பல்வேறு வகையில் அவங்க இன்டலெக்சுவலாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. மூமெண்ட்டுக்கு பல்வேறு கருத்துலகில் அவங்களுடைய பங்களிப்பு என்பது மிக சிறப்பாக இருக்குது. அது ஒரு நீண்ட வாசிப்பு என்பது அதுக்கு பின்புலமாக இருக்குது. நான் அவங்கள பார்க்கும்போது திட்டுறது என்னன்னு சொன்னால், நம்மளுக்கு இவ்வளோ பசங்க அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க, நீ ஒன்றும் படிக்க மாட்டேங்கிற. அதான் எங்களுக்குள்ள நடக்கிற சம்பாஷணை அதுதான். எவ்வளோ அனுப்பிச்சிருக்கிறவங்களுக்கு நீ அன்றைக்கி அனுப்பிச்சு மின்னஞ்சலில் பார்த்தியா? பார்த்துட்டேன் தோழர், அடுத்த வாரம் பார்க்குறேன்னா பதில் வருது. அப்புறம் திட்டுறதெல்லாம் உண்டு. ஆனால் உண்மையிலேயே அவங்க நிறைய படிச்சிருக்காங்கிறது இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது ஏராளமான படிப்பு இதில் அடங்கியிருக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மொழி நடையை பாருங்க, ஒரு பெரும் அறச்சீற்றம் அதில் இருக்கு. அநியாயங்களில் இருக்கின்ற அறச்சீற்றம் ஒரு ஒரு சமூக போராளிக்கு மிக அவசியமான குணம். அது சீற்றம் இல்லாமல் சமூக பணி செய்ய முடியாது. சீற்றமும் தேவை, மகிழ்ச்சியும் தேவை. இரண்டையும் இணைத்து தான் நாங்களாம் செயலாற்றி கொண்டிருக்கோம். நாற்பது வருஷமா போயிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வயதான மாதிரி கூட எங்களுக்கு தோணலை. இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். அந்த ஒரு தார்மீக வலு இருக்கிறதே, மக்கள் இயக்கம் நமக்கு கொடுக்கின்ற வலு, அதை நான் நர்மதாவிடம் இப்பொழுதே பார்க்கிறேன். வலு பெறும் எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக அவர்கள் பல களங்களில் பல தளங்களில் பணியாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது ஒரு ஓவியா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு முதல் புத்தகம் தான், இன்னும் பல புத்தகங்கள் வரும். இந்த பிரச்சனையில மட்டுமல்ல, வேறு பல தளங்கள்லையும் அது வரும். ஆனால் மிக முக்கியமாக நீங்கள் வந்து இந்த டிஸ்கஷன் எல்லாத்துலேயுமே இப்போ நான் ஏன்னா நான் வந்து நர்மதாவுக்கு ஒரு ஆப்போசிட் டிரெக்ஷனில் பயணிச்சுவேன். நான் படித்தது இன்ஜினியரிங்கு. நான் முதலில் ஈர்க்கப்பட்டது கார்ல் மார்க்ஸால். அதுக்கு பிறகு நான் படித்தது சிமோன் தெபோ. மார்க்சியத்திலிருந்து பெண்ணியத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு அந்த திசை வழியில் எனக்கு கிடைச்சது. நர்மதா ஒரு தன்னார்வ அமைப்பில் இருந்தாங்க, பெண்ணியத்திலிருந்து மார்க்சியத்துக்கு வந்திருக்காங்க அவங்க. இது ஒரு ரெண்டு பேருமா ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒரே இடத்துக்கு வந்திருக்கிறோம், அதான் சரியான இடம். பெண் சமத்துவத்துக்காகவும் போராடுகின்ற, வர்க்க சுரண்டலை ஒழிக்கவும் போராடுகின்ற, சமூக ஒடுக்குமுறையை ஒழிக்கவும் போராடுகின்ற மார்க்சிஸ்ட் இயக்கத்தை தவிர வேற எங்கே நீங்கள் இருக்க முடியும்? அதான் எங்க இருவருடைய அனுபவம் அதுதான் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். அவரவர்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து அவங்க ஒரு இயக்கத்தை தேர்வு செய்யலாம், அந்த பல பயணிக்கலாம். பட் எனக்கு நிச்சயமாக இந்த நாற்பது பயணம் மகிழ்ச்சியாக இருந்திருக்குது. கட்டாயம் நர்மதாவுக்கு மிக மகிழ்ச்சியான பயணமாக இருக்க போகுது என்பதை நல்லா சொல்ல முடியுது. நிறைய லிட்ரேச்சர் சர்வே பண்ணியிருக்காங்க. நான் கூட நினைச்சேன், இந்த புஸ்தகத்தின் தரவுகள் பூரா பார்க்கும்போது ஒவ்வொரு சாப்டருக்கும் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம ஆள் ஒரு முக்கியமான ஆள் கடைசியில் தானே வராரு அப்படின்னு அந்த ஆகஸ்ட் பேவலை பற்றி நான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப பின்னாடி தான் வர்றாரு, எங்கள்ஸ் முன்னாடியே வந்துடுறாரு. அது கடைசியில் எந்த சாப்டர் ஞாபகம், முப்பத்தி ரெண்டாவது சாப்டர் இங்கே சம் அந்த இடத்துல வர்றாங்க. பட் படிச்சிருக்காங்க அவரையும். அதேமாதிரி நிறைய இயக்க புத்தகங்களையும் அவங்க வந்து முழுமையாக படிச்சிருக்காங்க, பார்த்துருக்குறாங்க கட்டாயமாக. பல பல பரிச்சயம் அவங்களுக்கு இருக்குங்கிறது தான் எனக்கு இந்த புக் படிக்கும்போது நிறைய அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக நானும் பேராசிரியர் சந்திரா அவர்களும் இதுக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கோம். அவங்ககிட்ட கேட்டாங்க, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணினோம். உண்மையிலேயே அவ்வளவு கிரகிச்சு அவ்வளோ ஒரு சிறிய கால இடைவெளியில் அவங்க வந்து அதை எல்லாம் கோர்வையாக எழுதியிருக்காங்கிறது எனக்கே வியப்பளிக்குது. இவ்வளோ ஒரு ஷார்ட் பீரியடில் இவ்வளோ அப்சர்வ் பண்ணி எழுதியிருக்காங்களே, ஒன்றரை வருஷமாக எழுதலாம் சொல்கிறாங்க இதில் படிக்கும்பொழுது. அதான் நிறைய அந்த ஒரு ஏழு எட்டு வார காலம் அந்த புக் டேல அது வந்துட்டு இருந்த பொழுது நாங்கள் சந்திக்கணும்னு பிளான் பண்ணோம், சந்திக்க முடியாது. இவ்வளவு கடுமையாக உழைக்க முடியுமா ஒருத்தரால என்பதுதான் நான் பார்த்தேன். அப்போது நீங்கள் மேலே இருந்த வழியாக பார்த்தீங்கன்னா ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்காங்க, முகநூலுக்கு இந்த போய் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காங்கன்னு திட்டுவேன் அவங்கள. நீ ஏன் முகநூலுக்கு போகிற, அங்கே ப்ரீவியஸே கிடையாது, அது ஒரு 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 மோசமான ஸ்பேஸு எல்லாம் திட்டுவேன். You're wasting your time சொல்லுவேன். ஆனால் பார்த்தா அவங்க டைம் வேஸ்ட் பண்ணல. இரவு பகலாக உழைச்சி ஒரு மிகப்பெரிய ப அவங்க கரெக்டாக சொன்னாங்க, பேசினாங்க எல்லாரும், ஓவியாவும் சொன்னாங்க, ஒரு மிகப்பெரிய படைப்பு என்று தான் சொல்லணும்.
ஆனால் இது ஒரு முதல் படைப்பு தான். இதான் வாத்தியார் புத்தி, நல்லா பாராட்டிட வேண்டியது, அப்புறம் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. இன்னும் நிறைய படைப்புகள் வரணும். அநேகமாக ஒரு அதாவது தெளிவாக விஷயங்களை சொல்லக்கூடிய திறமை ஒரு படிப்பின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம ஊரில் என்ன வேணால் எழுதிடலாம்ல, என்ன வேணால் பேசலாம். நம்ம ஊரில் தரவுகளை பற்றி தான் கவலைப்பட மாட்டாங்க, ஸ்டாண்டர்ட்ஸ் கிடையாது, ஒரு ரிகர் கிடையாது. ஒரு மார்க்சிஸ்டுக்கு ரிகர் இல்லைன்னா மார்க்சிஸ்டே இல்லை. அது ரிகர் என்பது நம்முடைய சொல்லக்கூடிய விஷயத்துல லாஜிக்கும் கரெக்டாக இருக்கணும், தரவுகளும் கரெக்டாக இருக்கணும். நம்ம கண்டமேனிக்கு பேச போக முடியாதுல்ல மற்றவங்க மாதிரி. நமக்குன்னு ஒரு ஒரு இலக்கணம் இருக்குல்ல. அப்போ அந்த இது இந்த நூலில் அது இருக்கு, ரிகரஸாக இருக்கு, படிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஹிஸ்ட்ரி நிறைய இருக்கு. பின்னாடி சின்ன சின்ன சிறு சிறு அளவில் புத்தகங்கள் எழுதும்போது தியரிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் அவங்க பேசுவாங்களா இருக்கும். இன்னும் என்ன கேட்டிங்கன்னா இது ஓவே போல் என்னை போல ஆட்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பேம்ப்ளெட்ஸும் வரணும். டக்குன்னு ஒரு விஷயத்த ஜனங்கள்கிட்ட கொண்டு போகிற மாதிரி நண்பர் அவங்களாம் எழுத முடியும். அவங்க எழுதணும். அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியிலேயே திருப்தி அடைஞ்சு போயிடக்கூடாது. இது வந்து ஒரு துவக்கம் தான், நல்ல துவக்கம், அருமையான துவக்கம். இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதலையேங்கிற ஏக்கம் நம்ம பலருக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த துவக்கம் என்பது துவக்கம்தான் என்பதை நான் அண்டர்லைன் பண்ணி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா வருகிற பத்து பல பத்தாண்டுகளில் நிறைய அவங்கெல்லாம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியிருக்கு. நாங்கள்லாம் எழுபதுகளின் துவக்க, நான் வந்து சுருக்கமாக எனக்கு சொல்லணும்னா, நான் வந்து படிக்கிறச்செல்லாம் எனக்கு வந்து சமூக பிரஜையே கிடையாது, சுத்தமாக கிடையாது. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துலேருந்து வந்து ஐஐடியில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன சமூக பிரஜையாக இருக்கும்? நான் யூஎஸ் போனேன். அப்போ வியட்நாம் மக்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. வியட்நாம் யுத்தம் வந்துருந்துச்சு. வியட்நாம் அமெரிக்கா மேலே குண்டு போடலை, நீங்கள் ஏன் வியட்நாம் மேலே குண்டு போடுறேன்னு நான் அமெரிக்க மாணவர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அஞ்சு வருஷம் ஐஐடியில் படித்த எனக்கு இந்த கேள்வி தோணலையே. எனக்கு ஃபார்முலா தெரியும், கணக்கு எப்படி போடுறதுன்னு தெரியும், ஆனால் கேள்விகள் கேட்க தெரியாது. கேள்விகள் கேட்பது என்ற திறனை உருவாக்கியது வியட்நாம் மக்களுடைய போராட்டம். அதை ஆதரித்து அமெரிக்க மாணவர்கள் நடத்திய போராட்டம் இன்றைக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக உலகம் பூரா நடக்குது பாருங்க. இரவு தூக்க போகும்பொழுது தூக்கமே வராது, ஐயோ என்ன நடந்துட்டு இருக்கோ காசா என்ன. ஆனா இன்னொரு பக்கம் உலகம் தழுவிய எழுச்சி ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சி நமக்கு இருக்கும். அப்படின்னா மானுடம் அழியாது, மானுடம் கட்டாயமாக விடுதலையை நோக்கி பயணிக்கும் என்பது நம்முடைய வாழ்க்கை அனுபவங்கள் மீண்டும் மீண்டும் உணர்த்துது நமக்கு. அது நம்ம பர்சனல் லைஃப்ல பார்க்கும்பொழுது ஐயோ நம்ம எவ்வளோ வேகமாக இயக்கம் வளர்ந்துச்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப பிரச்சனைகளாக இருக்கே என்று பார்ப்பது ஈஸி. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் மேக்ரோ பார்க்கும் பொழுது மானுடம் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து விடுதலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற புரிதல் உங்களுக்கு வரும். அந்த பயணத்தில் ஒரு முக்கியமான போராளியாக நர்மதா தொடர வேண்டும், தொடர்வா, தொடர்ந்து வாசிக்க வேண்டும். நான் அனுப்புறத வாசிக்கிறது கூட பரவாயில்ல, பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நிறைய படிக்கணும், நிறைய இயக்க பணிகளை செய்யணும். ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு நல்ல விஷயம்னா படிக்கிறது மட்டும் இல்லை, ஜனங்க மத்தியில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்போ தேர்தலுக்காக பத்து பதினஞ்சு நாள் சொன்னாங்க. இது நீண்ட காலமாக இருக்கு அவங்கள்ட்ட இருக்கிற குணம். வெறும் ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டு வேலை செஞ்சு அது ஒரு பாணி. ஆனால் நாங்கள் அப்படி இருந்தால் அப்புறம் நாங்கள் அப்படி இருக்க முடியாதுல்ல, அப்புறம் நாங்கள் வேற ஆளாக ஆகிடுவோம்ல. அதனால தொடர்ந்து மக்கள் மத்தியில் பயணிப்பதும், மக்கள் மத்தியில் பணியாற்றுவதும், படிப்பதும், படித்ததை பகிர்வதும், புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வத்தை தக்க வைப்பதும், இதற்கு அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழல் இருக்கு. அவங்களுடைய பொன்ஸ் அவரை பார்க்கவே முடியறதில்லை. பொன்ஸ் வந்து இந்த மாயமான மாதிரி ஆளே பார்க்க முடியறதில்லை. ஆ அப்பா வெரி குட். அவர் பொன்ஸுடைய மதர், அவங்களுடைய அம்மா, இப்படி ஒரு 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 ஆதரவான ஒரு குடும்ப சூழலும் அவங்களுக்கு இருக்கு என்பது நல்ல விஷயம். அதே மாதிரி அவருக்கு பெரிய நட்பு வட்டம் அவங்களுக்கு இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் கூட்டம் மாட்டோம், இவ்வளோ பேர் வரமாட்டாங்க இல்லையா? யதார்த்தம் தானே. அவங்க டெய்லி ஃபேஸ்புக்கில் அதில் போட்டு அடிச்சு எழுந்து வாட்ஸ்அப்பில் நர்மதா, ஃபேஸ்புக்கில் நர்மதா, இன்ஸ்டாகிராமில் நர்மதா. ஸோ பவர்ஃபுல்லாக மொபைலைஸ் பண்ணிருக்காங்க. அதை பாராட்ட வேண்டிய விஷயம். ஏதோ பாரா அவங்க சொந்தத்துக்காக அவங்க பாரா மொபைலைஸ் பண்ணல. ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது, நாலு பேர் கருத்துக்களை கேட்கணுங்கிறதுக்காக பண்ணிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆர்வம் குறையாமல் தொடர்ந்து அதே ஈடுபாட்டோடு இயக்கத்தில் வந்து முன்னேறுவோம், பின்னடைவுகள் இருக்கும், இது வரலாற்றின் பகுதி. ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு பயன் இருக்கணும்னு சொன்னா மானுட மேம்பாட்டுக்கு அவனுடைய வாழ்க்கை செலவிடப்பட்டிருக்க வேண்டும். அவன் அவள், நான் அவன் மட்டும் சொன்னாங்கன்னு நினைக்க வேண்டாம். தமிழ் மொழியினுடைய பலவீனம் அவங்க சொன்னாங்கல்ல, சிட்டிசன்ஷிப் எப்படி மொழிபெயர்க்குன்னு சொல்லிருக்காங்கல்ல. அப்போ இந்த ஒரு நான் திரும்பி திரும்பி இந்த பதினாறு வயசுல மார்க்ஸ் எழுதுனா சொல்லிட்டே இருப்பேன். அந்த மார்க்ஸ் பிறந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு, முப்பத்தஞ்சுல ஒரு கட்டுரை எழுதாரு. பதினேழு வயசு அந்த ஆளுக்கு. அவர் மார்க்சிஸ்ட் அல்ல, அப்போ அவர் டயலக்டிக்கல் மெட்டீரியல்லாம் கண்டுபிடிக்கல. ஆனா என்ன எழுதுறாரு ஒருத்தர் வந்து எப்படி ஒரு reflections of young man இல்லை சாய்ஸ் ஆஃப் எ கரியர், ஒரு இளம் இளைஞர் வந்து தன்னுடைய வாழ்க்கை பணியை எப்படி தேர்வு செய்யலாம் அப்படின்னு எழுதுறாரு. பெரிய டாக்டர் ஆகலாம், பெரிய சயின்டிஸ்ட் ஆகலாம், ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகலாம், கண்ட்ரி அதிபர் ஆகலாம். எல்லாவற்றையும் விட உங்கள் வாழ்க்கையில் சக மனிதர்களை நீங்கள் மகிழ்வித்திருந்தால் உங்களுடைய சாம்பலின் மீது நன்மக்கள் கண்ணீர் விழும்னு எழுதுவார். பதினாறு வயசுல எழுதினாரு. இது ஒன்றும் ஏதோ இளம் வயது ஐடியலிசம் இல்ல. முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவருடைய நண்பர், நியூயார்க்ல இருக்க நண்பருக்கு கடிதம் எழுதுறாரு. ஆறு மாசமா நான் உனக்கு ஒன்றும் எழுதலப்பா, நிலைமை மோசமா இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இறந்துட்டாங்க, காசு இல்லை, மனைவி சிக்கா இருக்கிறாங்க, அதான் உனக்கு எழுத இருந்தாலும் அந்த உருப்படாத காரியத்தை முடிச்சுட்டேன்ப்பா. அந்த வால்யூம் ஒன் ஆஃப் கேபிட்டலை முடிச்சு ப்ரெஸ்ஸுக்கு அனுப்பிச்சிட்டாரு. நிறைய பேர் என்கிட்ட வந்து ப்ராக்டிக்கலாக இருக்குன்னு சொல்றாங்க, இந்த உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, என் வாழ்க்கையினுடைய ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்டே இந்த புக்கை எழுதி மக்கள்கிட்ட கொண்டு போறதா என்று அவ்வளவு ஒரு ஒரு தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க இந்த மனிதநேய பார்வையை தக்க வைத்தவர் மார்க்ஸ். மார்க்ஸை பற்றி பலரும் சொல்லுவாங்க, ஆனால் எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பாதையை மார்க்ஸ் அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லாட்டாலும் அதே மனித நேயத்தோட ஆர்வத்தோட நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் நாம் அனைவரும் சேர்ந்து பயணிப்போம். அந்த பயணத்தில் நர்மதாவுடைய பங்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி முடிக்கிறேன்.